Facebook blue கலரில் இருப்பதன் காரணம் என்ன? நம்ம டெய்லி facebook ஓப்பன் பண்ண உடனே முதல்ல நம்ம கண்ணுக்கு தெரிகிறது ஃபேஸ்புக்கில் உள்ள அந்த ப்ளூ கலர் தான். Facebook ஆரம்பித்து 13 வருஷம் ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் அவங்க அந்த ப்ளூ கலரை ஏன் மாற்றலைன்னு எப்போவாது சிந்திச்சிருக்கீங்களா? இந்த ப்ளூ கலர் இன்னும் மாறாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை இங்கே பார்ப்போம். ஃபேஸ்புக்கில் இருக்கிற ப்ளூ கலருக்கு முக்கியமான காரணம் அதனுடைய நிறுவனரான மார்க் ஜுக்கர்பர்க் தான். மார்க் ஜுக்கர்பர்க்கு ரெட் கிரீன் பிளைண்ட்னஸ் இருக்கு. அதாவது அவர் பார்வைக்கு சிகப்பு கலரும் பச்சை கலரும் தெரியாது. இது ஒரு காமன் ப்ராப்ளம் தான். உலகத்தில் இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ப்ளூ கலர் நல்லா தெரியும். ஸோ இதனால தான் facebook அந்த ப்ளூ கலர் தீமை சூஸ் பண்ணாங்கன்னு facebook நிறுவனரே ஒரு பத்திரிகைக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. facebook blue கலரில் இருக்கிறதுக்கு வேற ஒரு பிஸ்னஸ் ரீசனும் இருக்கு. அதாவது பெரும்பாலான நிறங்கள் நம்ம பார்வையை திசை திருப்பக்கூடியதா அமைந்துள்ளன. ப்ளூ கலர் அப்படி இல்லை, பார்வையாளர்களை கவரக்கூடிய ஒரு முக்கிய கலரா செயல்படுது. ஸோ இந்த ரெண்டு ரீசனால தான் ஃபேஸ்புக்கில் ப்ளூ கலர் சூஸ் பண்ணாங்க. நாளடைவில் இந்த கலர் எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நேர்களே. இன்னும் இது போல பல செய்திகள் தெரிந்து கொள்ள எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.